வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம ராஜா உண்மையை சொல்லி வீட்டை விட்டு சாமுண்டேஸ்வரி துரத்தி விட்டுறாங்க. வீட்டை விட்டு வெளியே போ டிரைவர் பையல, இனி இந்த வீட்டில் உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, இப்போவே போ அப்படின்னு வந்து துரத்த நேரம், அம்மா ஒரு நிமிஷம், ராஜா செய்த எவ்வளோ நன்மைகள் இருக்குது, உனக்கு உயிரை எத்தனை வாட்டி காப்பாற்றிருக்காரு, அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டை மீட்டு தந்தாரு, இந்த உதவிக்கு எல்லாம் நீ வந்து நஞ்சியை வந்து காட்டது இதுதானா, ராஜா மட்டும் வெளியே போகிறது இல்லை, நானும் கூட சேர்ந்து போகிறேன் அப்படின்னு வந்து நம்ம ரேவதியை வந்து ராஜா கூட கை கோர்த்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு விட்டு வீட்டை விட்டு போகிறாங்க. நம்ம சந்திரகலா பரவாயில்ல, இந்த டிரைவர் பையன் வீட்டை விட்டு போயிட்டான், இனி வந்து அக்காவை சீக்கிரமாக நம்ம கணவரோட சேர்ந்து அழிச்சிடலாம் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதி வந்து மாமியார் வீட்டுக்கு அடி எடுத்து வைக்கிறாங்க. தன்னோட கணவர் வந்து கவனிச்சிட்டு இருக்க அவங்க கம்பெனியை போய் பார்க்குறாங்க, மிரண்டு போய் நிற்கிறாங்க. இவ்வளோ பெரிய வசதியை விட்டுக்கிட்டு நம்ம கணவர் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டாரா அப்படின்னு வந்து யோசிச்சு வாயை பிளந்து நிற்கிறாங்க நம்ம ரேவதி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட ராஜாவே உண்மையை சொல்கிறாங்க. அத்தை, நான் பல நாள் மறைச்சி வச்சிருந்த விஷயம் உண்மையை இப்போ நான் சொல்லுறேன். இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினச்சேன், ஆனாலும் கும்பாபிஷேகம் வந்து நடக்கணும் அப்படின்னு எல்லாம் உள்ள காரணத்துக்காக சொல்ல முடியலை. ஆனால் இப்போ எனக்கு மறைச்சி வைக்க தோணலை, உண்மையை சொல்லிடணும்னு நினைக்கிறேன். என்ன மாப்பிள்ளை என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் நம்ம ராஜா உண்மையை சொல்லிடுறாங்க. நான் வந்து நீங்கள் சந்தேகப்பட்டது சரிதான், நான் வந்து உண்மையாட்டே ராஜ சேதுபதியோட பேரை நான் தான் அத்தை அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. நார்மலாக பார்த்துட்டு இருந்த நம்ம சாமுண்டேஸ்வரியோட முகம் அப்படியே அகோரமாக மாறுது. என்ன மாப்பிள்ளை சொல்லுறீங்க, நீங்கள் உண்மையாக சொல்கிறீங்க? ஆமாம், நான் உண்மையை தான் சொல்லுறேன். நான் ராஜ சேதுபதி தாத்தாவோட பேரன்தான். நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும், இது தாத்தாவோட ஆசை, அதை நிறைவேற்றது தான் நான் இங்கே வேலைக்கு வந்தேன். ஆனால் நீங்கள் தான் உங்கள் ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி வாக்கிச்சிங்க. அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை எல்லாம் வந்து ரேவதியை நான் கல்யாணம் பண்ணும்படி ஆயிடுச்சு. மற்றபடி எனக்கு வந்து நான் இங்கே கல்யாணம் பண்ணணும்னு வரலை, ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அபிராமி அவங்க தான் எங்கள் அம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தூக்கி வாரி போடுது. என்ன அபிராமியோட பையனா, நம்மளுக்கு ஜென்ம விரோதி, எங்கள் அம்மா சாவுக்கு தான் அந்த ராஜசேதுபதி குடும்பம் தான் காரணம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவன் இப்போ வந்து எனக்கு மாப்பிள்ளையா வராதா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரகலா தூண்டி விடாங்க. அக்கா, நான் எத்தனை வாட்டி உண்மையாக படித்து படித்து சொன்னேன், ஆனால் நீ எப்போவும் மாப்பிள்ளை பக்கம் தான் சப்போர்ட்டாக நிற்பேன் அப்படின்னு நின்னால இப்போ உன் முகத்தில் கரியை பூசிட்டான்ல இந்த டிரைவர் பையன் அப்படின்னு சொல்ல, நிறுத்து சந்திரா, இவனை நான் உண்டு இல்லைன்னு எனக்கு அடுத்த முகத்தை இவன் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு, ஏ டிரைவர் பையல இந்த வீட்டை விட்டு வெளியே போய் நீ இந்த வீட்டில் உனக்கு உரிமை இல்லை போ அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி அகோரமாக மாறாங்க. பேசாமல் கம்முனி சாதாரணமாட்டு நம்ம ராஜா இதெல்லாம் வந்து எதிர்பார்த்தது தான், அத்தை இப்படி கோவமாக மாறுவாங்கன்னு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே கம்முனிக்கிட்டு பெட்டி படுக்கையில் சுருட்டுறாங்க. நம்ம ரேவதி, அம்மா நீங்கள் இப்படி ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்களே, இந்த ராஜா வந்து அத்தையோட பையன் அப்படின்னு வந்து எனக்கு முன்னமே தெரியும், உண்மை தெரிஞ்ச பிறகுதான் அவரை தீவிரமாக நான் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ சொல்கிறேம்மா, உங்களுக்கு உங்கள் உயிரை எத்தனை வாட்டி இவர் காப்பாற்றிருக்காரு, அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டுக்காக என்னென்ன செய்திருக்காரு, இந்த தொழிலெல்லாம் இப்போ நல்லா சிறப்பாக வளர்கிறதுக்கும் இவர் தான் காரணம். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நீ வீட்டை விட்டு போன்னு சொல்ல உனக்கு எப்படிமா வந்துச்சு, நீ தான் இதுதான் ராஜா மேலே வச்சிருக்க நன்றியா, சரி இருக்கட்டும், இப்போ ராஜா மட்டும் வெளியே போகிறது இல்லை, நானும் கூட சேர்ந்து போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதியை வந்து கை கோக்குறாங்க ராஜாவோட. ஏ ரேவதி, நீ வந்து தெளிவாக கேட்டுக்க, நீ இந்த ராஜா கூட போறியனா இனி இதுக்கு பிறகு இந்த சாமுண்டேஸ்வரிக்கு மகளே நீ இல்லை. ஏற்கனவே உன்னோட தங்கச்சி துர்காவை நான் தலை முழுகிட்டேன், இப்போ உன்னையும் தலை முழுகிறேன், இந்தோடு சேர்த்து எனக்கு ரெண்டு பிள்ளைங்க தான், ரோ ரோஹிணியும் சுவாதியும் தான் எனக்கு பிள்ளைங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இறந்துட்டீங்கன்னு நினச்சிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு நாங்கள் நம்ம ரேவதி சரிம்மா, அதுக்காக என் கணவரை நான் வந்து விட்டு கொடுக்க போகிறதில்ல, அவர் கூட தான் வாழ போகிறேன் அப்படின்னு வந்து கிளம்பி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம ராஜா வந்து ரேவதியை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஆர்த்தி எடுத்து வரவேற்காங்க, சந்தோஷமா இருக்காங்க நம்ம ரேவதி. நம்ம ராஜா இவ்வளோ பெரிய மனசு அவருக்கு இருந்திருக்கு, எவ்வளோ பெரிய பணக்காரரு, இவ்வளோ பணம் பணம் செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு நம்ம வீட்டில் டிரைவராக வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. இப்படிப்பட்ட மனுஷனுக்கு அருமையே அம்மா எப்போதான் புரிஞ்சிக்க போடுறாங்களோ தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம ராஜா நேர மயிலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து எந்த விஷயம் நடந்தாலும் எனக்கு சொல்லணும், அத்தை வந்து எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது அப்படின்னு வந்து அந்த நேரத்துலையும் சொல்கிறாங்க. நான் அங்கே இல்லாட்டுனா கண்டிப்பாக சிவனாண்டி, முத்துவேலு, காளியம்மா இவங்க எல்லாரும் எப்படியும் நம்ம அத்தையை தாக்கணும், அத்தையை கீழே தள்ளணும்னு தான் முயற்சி செய்வா. ஆனால் அவங்க எது பண்ணாலும் சரிதான், முத எனக்கு சொல்லுங்க, நான் எங்கே இருந்தாலும் அத்தையை காப்பாற்ற வருவேன் அப்படின்னு வந்து நம்ம மயிலிட்டு சொல்கிறாங்க. நீ ஒன்றை அத்தை வீட்டை விட்டு துரத்துனாலும் சகல, உனக்கு அத்தை மேலே இவ்வளோ பாசம் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் சால்வ் பண்ணி தரேன்னு வந்து சொல்லிடல, இது என்ன பெரிய மனசு அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயில் அப்படியே வந்து கண் கலங்கி நிற்கிறாரு. உன்னோட நல்ல குணத்தை சீக்கிரமாக அத்தை புரிஞ்சு உன்னை ஏற்றுக்கிடுவாங்கன்னு எனக்கு நான் நம்புறேன் சகல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் உண்மையை தெரிய தெரியுது. நம்ம ராஜா வந்து ராஜ சேதுபதியோட பையன், அதை என்னோட பேரந்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மையை ராஜாவே சொல்லிட்டான். வீட்டை விட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம அபிராமி வீட்டில் தான் நம்ம ராஜாவும் ரேவதியும் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த நேரத்தில் ஆடி போயிடறாங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. கோவில் கும்பாசம் விசேகம் எல்லாம் இனி எப்படி நடக்க போகுதோ, நான் ராஜா ராஜா கையால் அந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நினச்சேன், ஆனால் இதெல்லாம் இப்படி ஆயிட்டே அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையாக ஃபீல் பண்ணி நம்ம பரமேஸ்வரி பாட்டி அழுறாங்க. அதோட தீபாவதிக்கு வேலை முடிஞ்சு போச்சு. உண்மையை ராஜாவே வாயிலிருந்து சொல்லிட்டான், இனி நம்மளுக்கு வந்து இங்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி பாட்டி வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரேவதியை சந்தோஷமாக ராஜா வந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டையெல்லாம் சுற்றி பார்த்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் அன்பை சம்பாதிக்காங்க நம்ம ரேவதி. அதோட பார்த்தோன்னா அடுத்த கட்டம் நம்ம நம்ம ராஜாவோட பிஸ்னஸுக்கு வந்து கவனிக்க பொறுப்பை வந்து ரேவதிக்கு கொடுக்க வந்து தயாராகிட்டாங்க. ரேவதியை வந்து கம்பெனிக்கு வந்து கூட்டிகிட்டு போய் வந்து சுற்றி காட்டுறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனு, எவ்வளோ இது இருக்குது, இதெல்லாம் விட்டுக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் எவ்வளோ பாடுபட்டுறாங்க அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ரேவதி வந்து சொல்கிறாங்க, நீ இல்லாட்டா எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, நீ அவங்களுக்கு தெரியாமல் போச்சு ராஜா, உன்னோட வேல்யூ வாங்க நீ கூட இருக்க நேரம் தெரியலை, இனி தெரிய போகுது, ஒவ்வொரு நொடியும் எங்கள் அம்மாவுக்கு ஆபத்து இருக்குது. சிவனாண்டி, காளியம்மா, முத்துவேலி இவங்க எல்லாம் எப்பப்போ ஆபத்து உண்டு பண்ணுவாங்கன்னே தெரியாது. கூடவே எங்கள் சந்திரா சித்தி வேற. இப்போ அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அது பிறகு தொழிலெல்லாம் நீ தானே கவனிச்சிட்டு இருந்த, இனி என்ன பாடுபட போகிறாங்களோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இனி படட்டும், பட்டு திருந்தினாதான் அம்மாவுக்கு புத்தி வரும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா கிட்ட வந்து நம்ம ரேவதி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் உங்கள் அம்மாவை நினைக்காத, உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தாங்க அந்த விசுவாசம் உனக்கு வேணும், நீ அதனால உங்கள் அம்மா நல்லா இருக்கட்டும்னு நீ நினை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி கிட்ட சொல்லாங்க. இப்போ கூட பார்த்தியா, நீ வந்து உன் அத்தை மேலே எவ்வளோ பாசம் வச்சு நான் வந்து எங்கள் அம்மாவை திட்டினாலும் திட்டாதீங்கன்னு சொல்ல, இந்த மனசு வேற யாருக்கும் வராது ராஜா, உன் அன்பை அவங்க தான் புரிஞ்சிக்கல அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரேவதி வந்து சொல்கிறாங்க.